டாஸ்மார்க்கில் ஊழல்னு சொன்னீங்களே, என்ன சார் ஊழல் நடக்குது?
ஏன் இது யாருக்குமே தெரியாதா?
என்ன நடக்குது
உங்களுக்கே தெரியும். அதாவது பிரதர், அதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப போனால் டீட்டெயிலாக சொல்ல வேண்டியிருக்கும், சொல்லலாமா? டைம் இருக்குமான்னு எனக்கு தெரியல, சொல்லலாமா பிரதர்?
சொல்லுங்க.
ஒரு பாட்டிலோட காஸ்ட் 140 ரூபா. 140 ரூபாய்க்கு இன்னைக்கு எம்ஆர்பி 140 ரூபான்னு போட்டுட்டு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறது இன்னைக்கு வீடியோ இருக்குது, வெளிநாட்டில் படிக்கிற வரைக்கும் எல்லாமே. அந்த 10 ரூபாய் எங்கே போகுதுன்னு பாருங்க. நான் அதுக்கப்புறம் 140 ரூபாய் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்ல வரேன். இந்த 10 ரூபாய் எங்கே போகுது தெரியுமா? இன்னைக்கு 1.5 லட்சம் பாட்டில் இந்த மாவட்டத்தில் 1.5 லட்சம் பேர் பாட்டில் குடிக்கிறான். அதில் 1.5 லட்சம் இன்ட்டு 10 பேர் ஒரு எவ்வளோன்னு பாருங்க, 15 லட்சம் ரூபாய். 15 லட்சம் இன்ட்டு 30 எவ்வளோ ஆச்சு? 3-4 கோடி ரூபாய். இந்த 4 கோடி ரூபாய் எங்கே போகுது? காய் ஈவினிங் ஆனிச்சுன்னா இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய கட்சிக்காரங்களுக்கு இந்த காசு வருது. திமுகவோட கட்சிக்காரங்களுக்கு வருது. கட்சிக்காரர் ரொம்ப மோசமான ஆளுங்க. கட்சிக்காரனோட சம்பாதிக்க முடியாமல் கட்சிக்காரன்ட்டேன்னு பிடிங்கி திங்கிற கட்சி தான் அந்த கட்சி திமுக. அதே மாதிரி கட்சிக்காரன்ட்ட கொடுக்குற அந்த காசு பண்ணிட்டு இருந்தவனோட எடுத்து தின்னுட்டு இருக்காங்க. ரொம்ப கேவலமான கட்சி இந்த கட்சி.
பாட்டிலுக்கு 10 ரூபா ஆகிற சம்பவம் அதிமுக ஆட்சியிலே நடந்துச்சு சார்.
அப்படி சிறந்திருந்தா நீங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்குமே, சொல்லியிருக்குமே. 10 ரூபான்றது என்ன ஆதாரம் இருந்துச்சு? ஆனால் எங்கே கொடுத்தாங்க அவங்க? இப்போ தானே இங்கே வீடியோவோட போட்டு போட்டோ போட்டால் 10 ரூபா பாலாஜின்னு இப்போ தானே கிளப்பி விட்டாங்க இன்னைக்கு. அதனால தான் இன்னைக்கு அந்த பதவியை விட்டு போய் உட்காந்துருக்காரு 10 ரூபா பாலாஜின்னு. இதெல்லாம் நம்ம 10 ரூபா வாங்குறோம் நாங்கள். கொத்தனார், கஷ்டப்படுறவன், வேலை பாடுறவன், உடல் வலிக்காக குடிக்கிறவங்க அந்த 140 ரூபா வாங்கிட்டு வந்து குடிக்கிறவங்க, அந்த 140 ரூபாயில 10 ரூபாய் எடுத்து சாப்பிட்றவன் தானே இவன் அரசியல்வாதியாங்க அவனுக்கெல்லாம். இந்த 10 ரூபாய் வாங்கி தின்னு எந்த புள்ள நல்லா இருக்குமாங்க? இவன் குடும்பம் நல்லா இருக்குமாங்க? 140 ரூபாயில இன்னொன்று சொல்லணும்னா ரொம்ப வேலை, எவனுமே சரக்கு குடிக்க மாட்டான், பாதி பேர் செத்து போயிடுவோம். 140 ரூபாயில 70 ரூபா போய் 75 ரூபா கமிஷனுங்க. 50% கமிஷன். எல்லா ஃபேக்ட்ரிக்கும் 17 ஃபேக்ட்ரி இருக்கு. 17 ஃபேக்ட்ரி நீங்கள் நடத்துறவங்க 12 ஃபேக்ட்ரி திமுக காரனோட ஃபேக்ட்ரி. 17 ஃபேக்ட்ரியில் 12 14 ஃபேக்ட்ரி திமுக காரனோட ஃபேக்ட்ரி. மீதி இருக்கிறவனுக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு மீதி 17 ஃபேக்ட்ரியில் ஒரு பாட்டில் சரக்காய் வெளியில வந்துச்சுன்னா 140 ரூபா சரக்குல 75 ரூபா கமிஷன் ஆயிராங்க. மீதி இருக்கிறது 75 ரூபாங்க. அந்த மேனுஃபேக்சரிங் ப்ராஃபிட்டோட அந்த மேனுஃபேக்சர் பண்றக்கூடிய காஸ்ட் 75 ரூபா. அந்த 70 ரூபா. அந்த 70 ரூபாயில அவனோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் என்ன இருக்கும்னு நினைச்சு பாருங்க. அவன் லாபம் வைப்பான்ல, 30 ரூபா லாபம் வைப்பான்ல ஒரு பாட்டிலுக்கு, மீதி 35 ரூபா. அந்த 35 ரூபாயில கலந்து எப்படிங்க என்னங்க கொடுப்பான் அதை? அந்த 30 ரூபாய் என்ன இருக்கும்? தண்ணியில போட்டு ஒரு சாயமே சைன் எடுத்து வச்சு கொத்தி எடுத்திருப்பான். ஒரு பெரிய பார்ல குடிச்சு பண்ணியிருப்பான். அது ஒரு இன்னைக்கு ஒரு சரக்கு பாட்டில் இன்னைக்கு கொடுக்குறாங்க, ஒரு லிக்விட் சாப்பிட்றாங்க அப்படின்னா இன்னைக்கு 40,000 45,000 இருக்கக்கூடிய ஒரு பாட்டில், ஒரு பெரிய பாட்டில் சரக்கு கூடிய காட்டுல ஒரு நாட்கள்ல இன்னைக்கு ஒரு 140 ரூபாய் 70 ரூபாய்க்கு ஒரு 35 ரூபாய்க்கு தயாரிக்கணும் அந்த மேனுஃபேக்சரர் அப்படின்னா அதுல என்ன இருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். குடிச்சு குடிச்சு ஒவ்வொரு குடிமகனும் செத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு உலகத்துக்கே ஆன்மீகத்தையும் அறிவியலும் கொடுத்தது நம்ம நாடு. இன்னைக்கு ஒரு லைன், இன்னைக்கு தஞ்சை, நான் ஒரு சிவில் இன்ஜினியரா சொல்றேன், இன்னைக்கு தஞ்சை பெரிய கோயில் ஒரு லைன்ல இருக்குன்னா இன்னைக்கு நம்மளுடைய கட்டுமானம், நம்மளுடைய பிளட்டு, அப்படிப்பட்ட வல்லுநர்களை கொண்ட நாடு நம்ம நாடு. அந்த வல்லுநர்களை இன்னைக்கு இந்த லைன்ல கொண்டுட்டு போய் லைன்ல கொண்டு போறான்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு ஒரு கொத்தனாரு இந்த லைன்ல பிடிச்சி இன்னைக்கு 500 கல்ல கட்டுறான அந்த லைன்ல அவனால கட்ட முடியல, கை நடுங்குது.
ஒரு நாளைக்கு இன்னைக்கு 600 கல்லை வச்சு கட்டக்கூடிய மேசன் இருந்த மாநிலம் அந்த மாநிலம். இன்னைக்கு அவன் 300 கல் கட்டக்கூடிய தன்மையெல்லாம் போயிடான். சாயந்தரம் கல்லுக்கிட்டு குடிச்சாதான் அவன் வாழ்க்கை ஓடுன்ற நிலைமைக்கு மாறி இருக்கு. இன்னைக்கு குடிச்சு நல்ல திறன்பட்ட திறமையாளர்கள் இன்னைக்கு அழிச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். நீங்க பாருங்க, எவ்வளவு பெரிய நமக்கு இந்த பானை செய்யற தொழில இருந்து எவ்வளவு பெரிய சிறு தொழில்கள் செய்யக்கூடிய, இன்னைக்கு யாராலும் செய்யக்கூடியாத தொழில்கள் செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் இன்னைக்கு குடிச்சிட்டு எப்படி போயிட்டாங்கன்னு பாருங்களேன். இதை நீங்க என்ன அடுத்த ஜென்ரேஷனுக்கு கற்றுக் கொடுக்க போறீங்க? குடிக்க வச்சு
பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் மதுவிலக்கு
எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் பாருங்க. நீங்க இதை கேள்வி இதான் ஆண்டாண்டு காலமா நம்ம கட்சியில கேட்டு நம்ம மீடியாக்கள் கேட்டுட்டு இருக்க தானே, பாஜக இல்லையா, பாஜக இல்லையா, பாஜக எவ்வளவு பேர் குடிக்கிறாங்க, எவ்வளவு பேர் அந்த ரேஷியோ இருக்குல்ல, எவ்வளவு விற்கப்படுது, டார்கெட் கொடுத்து விற்கிறாங்களா? எங்கள் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை என்ன கூட சொன்னாரு, இதை விற்கிற நீங்க கல்லு கடையை கொண்டாந்து கொடுத்து விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை உயர்த்தலாமேன்னு சொன்னாரு. செஞ்சுட்டீங்களா? கல்லு கடைக்கு நீங்க தான் விவசாயிகளுக்கு உள்ளவங்களாச்சே, தமிழ்நாட்டோட மக்களை உயர்த்துறவங்களாச்சே, ஏன் கல்லுக்கு கொடுத்து அவங்க மக்களை உயர்த்த வேண்டியதானே, விவசாயம் பெருக்க வேண்டியதானே, பனை சார்ந்தப்பட்ட தொழில்களை உருவாக்க வேண்டியதானே? செய்யலையே. ரொம்ப வேதனையா இருக்கும் பிரதர். இதெல்லாம் உள்ள போய் நீங்க போக போக பாருங்க, உங்களுக்கு தெரியும்.